Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் புதுகை பாரதியின் அன்பான வணக்கம். kandhar anuboothi நூல். இந்த நூல்ல ஐம்பது பாடல்கள், அதனுடைய நூல் பயன் என்று சொல்வார்கள் இல்லையா, அது ஐம்பத்தி ஓராவது பாடலாக ஒரு பாடல் இருக்கிறது. உலகத்துல பக்தி செலுத்தக்கூடியவர்களுக்கு இறைவன் எப்படி வருவான்? நமக்கு இறைவன் தோழனா வரணும்னு நினைச்சா தோழனா வருவான், ஆசானாக வரணும்னு நினைச்சோம்னா ஆசானாக வருவான். நமக்கு அந்த இறைவன் வாழ்க்கை துணையாகவே வர வேண்டும் அப்படின்னு நினைச்சா வாழ்க்கை துணையாகவே வருவான். ஆண்டாள் நாச்சியார் எப்படி ஆஹ் கண்ணபிரானை மணந்து கொண்டாலோ அந்த மாதிரி. இப்படி என்ன மாதிரி நினைச்சு நாம வழிபடுகிறோமோ அந்த மாதிரி இறைவன் வருவான் அப்படிங்கிறது தான் பெரியவர்கள் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய தத்துவம். எப்படியெல்லாம் இறைவன் வருவான் அப்படின்னா, நாம என்ன வடிவத்துல வ வணங்குகிறோமோ அந்த வடிவத்திலே வருவான். குழந்தையா நினைச்சா குழந்தையா வருவான். அந்த உருவத்திலே எடுத்து வருவதும் உண்டு, உருவமே இல்லாமல் நம்மளை உணர வைப்பதும் உண்டு. இது ரெண்டுமே இறைவனுடைய தன்மைதான். இன்ன உருவம் அப்படின்ற ஒரு உருவத்துக்குள்ள வச்சு நாம மனசுக்குள்ள தியானம் செய்தோம்னா அந்த உருவத்தின் வழியாக வரக்கூடியவன் இறைவன் தான். உருவமே இல்லை, இந்த பிரபஞ்சம் முழுவதும் எங்க பார்த்தாலும் இறைவன் தான் இருக்கிறான் என்பதை பக்குவமாக உணர்ந்து கொண்டால் அந்த மாதிரியான பிரபஞ்சத்துல அருவமாகவும் வரக்கூடியவன் இறைவன் தான். இந்த பதத்தை வைத்துத்தான் இந்த பாடலை அருணகிரிநாத பெருமான் நமக்கு அருளி இருக்கிறார். உருவாய் அருவாய், உளதாய் இலதாய், மறுவாய் மலராய், மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய், கதியாய் விதியாய், குருவாய் வருவாய், அருள்வாய் குகனே. உருவமாகவும் இருக்கலாம், அருவமாகவும் இருக்கலாம். முதல்ல கதையில சொன்னது மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் இருக்கு, இல்லைன்னு சொன்னாலும் இல்லை. இல்லைன்னு சொல்றவங்க மனசுக்குள்ள கூட இல்லை அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு இறைவன் இருக்கிறான் இல்லையா, அதுதான் நிதர்சனம். இருக்குன்னு சொல்றவங்களுக்கு இறைவன் இருக்கான் தான். அடுத்தது சொன்னார் பாருங்க, மறுவாய் மலராய், பூ மாதிரி இருப்பான், மலர்ந்து இருக்கு இல்லையா, அந்த மலர்ந்திருக்கக்கூடிய பூவாகவும் இருப்பான். அதுவே அந்த மலர் வாடி போய் இருந்தாலும் அதனுடைய அந்த வாட்டத்திலும் இறைவன் தான் செயல்படுகின்றான். ஒரு பூ மலர்கிறதுன்னா இன்னைக்கு காலையில அது மலர்ந்து மாலைக்குள்ள அதனுடைய வாழ்நாள் முடிஞ்சு அது அப்படியே காய்ந்து ஒரு செம்மலாக போகிறது அப்படின்னா அந்த வாழ்நாளை முடிவு செய்வதும் இறைவன் தான். மணியாய் ஒளியாய், ஒரு மாணிக்கம் இருக்கிறது, ஒரு மணி இருக்கிறதுனா அந்த பொருளாக பருப்பொருளாக இருப்பவனும் அவன்தான், அதுல இருந்து வரக்கூடிய ஒளியாக இருப்பதும் இறைவன் தான். இப்ப இதை இன்னும் எளிமையா புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஒரு இனிப்பு பதார்த்தம் சாப்பிட்றோம். இப்ப சில குழந்தைகள்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத நம்ம பார்த்துருப்போம் இல்லையா.
உலகத்தை பத்தின கவலையே இருக்காது அவங்களுக்கு, அந்த எண்ணமே இருக்காது. சுத்தி யாரு எவ்வளவு தூரம் அவன் பேரை சொல்லி கூப்பிட்டாலும் அவனுக்கு அதை பத்தி காதுலயே விழாது. அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ற போது அப்படியே ரசிச்சு ருசிச்சு அது மேலெல்லாம் கொட்டி அதை அப்படியே வலிச்சு சாப்பிட்டு அந்த குழந்தைங்க சாப்பிட்றத பார்க்குற போது நமக்கு எவ்வளோ ஆனந்தமா இருக்கும். அவனுக்கு உலகமே அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த ஐஸ்கிரீம் தான். அப்படி அந்த பிள்ளை அதை ரசிச்சு சாப்பிட்ற போது ரெண்டு விதமான அந்த உணர்வுகளை நாம பார்க்க முடியும். அந்த ஐஸ்கிரீம் இனிப்பினுடைய சுவை நாவுல படுறது ஒண்ணு, அது நாவுல பட்டு உள்ள போய் ஒரு ஆனந்தம் வரும் பாருங்களேன். நம்ம அந்த இனிப்பை சாப்பிட்டுட்டோம், நமக்கு பிடிச்ச அந்த உணவை நாம சாப்பிட்றோங்கிற அந்த சந்தோஷம் ஆனந்தம் அதை கண்ணுல பார்க்கலாம். அப்படி இந்த பிள்ளை ஒரு சின்ன இனிப்பு பதார்த்தத்தை கூட அப்படி ரசிச்சு ருசிச்சு சாப்பிடும் இல்லையா, அது போல அந்த உணவாகவும் இருப்பவன் அவன்தான், இறைவன் தான். அதனுடைய ருசியாக சுவையாக இருப்பவனும் அவன்தான். ஒரு நல்ல பள பள பளன்னு இருக்கிற வைர கல்லை பார்க்கிறோம், கல்லாக இருப்பவனும் அவன்தான். அந்த கல்லுல இருந்து ஒளி வருது பாத்தீங்களா, அந்த ஒளியாக இருப்பவனும் இறைவன் தான். இப்படி இறைவனை எல்லாவற்றுக்குள்ளும் தரிசிக்கிறார் அருணகிரிநாத பெருமான். மணியாய் ஒளியாய். அடுத்ததுதான் ரொம்ப சிறப்பு, கருவாய் உயிராய். சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. அதாவது சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பையிலே கருப்பையிலே கரு உண்டாகும் என்பது காலம் காலமாக நம்முடைய நம்பிக்கை, கண்கூடும் கூட. கருவாக வருபவனும் அவன்தான். கரு வயிற்றுக்குள்ள வந்துட்டா போதுமா? அதுக்கு உயிர் வரணும்ல. அந்த உயிர் வளர்ந்து அது ஒரு உருவம் பெற்று பிறகு தாயினுடைய வயிற்றிலிருந்து ஜனிச்சாதானே அதுக்கு குழந்தை, பிறகு வளர்ந்த பிறகு மனிதன்கிற பேரு. இப்போ எவ்வளவோ மனிதர்கள் அறிவியல் உலகத்துல ரொம்ப பெரிய கண்டுபிடிப்புகளை செய்திருந்தாலும், மருத்துவ உலகம் பெரிய வளர்ச்சி பெற்றிருந்தாலும் கூட, அதில் இருக்கக்கூடிய உணர்ந்த அந்த அறிஞர்கள், மிகப்பெரியவர்கள் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, நாங்க எங்களால முடிஞ்ச எல்லா முயற்சியும் செஞ்சிட்டோம், ஆனால் அதுக்கு மேல கடவுளுடைய கருணை தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம் இல்லையா? அது மாதிரி கருவாக வர வேண்டும் என்றாலும் முருகன் அருள் வேண்டும், அந்த கருவுக்கு உயிர் வர வேண்டும் என்றாலும் முருகன் அருள் வேண்டும். இந்த ரெண்டுமாகவே இருப்பது முருகப்பெருமான் தான் என்பது அருணகிரிநாத பெருமானுடைய திடமான கருத்து. அதோடு சேர்த்து சொல்லுகிறார் பாருங்கள், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குரு மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவர், அவசியம் வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம். அன்னை முதலிலே, அன்னைக்கு பிறகு நமக்கு அறிமுகமாக கூடியவர் தந்தை. இந்த இரண்டு பேரும் நம்மை இறைவனிடம் நேரடியாக கொண்டு போய் சேர்க்க முடியாது. நடுவுல ஒரு குரு என்கின்ற ஆசிரியர் இருந்துதான் வழிகாட்டி நம்மை இறைவனிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படி நம்மை இந்த உலகத்துக்கு பெற்றுத்தந்த மாதாவும் பிதாவும் அன்னையும் தந்தையுமே நம்மை ஒரு குருவிடம் சென்றுதான் ஒப்படைக்கிறார்கள். அவர்கிட்ட தான் கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. குரு தான் நமக்கு வழிகாட்ட வேண்டும். எந்த மந்திர உபதேசம் பெறுவதாக இருந்தாலும் குரு மூலமாகத்தான் பெற வேண்டும் என்பது பெரியவர்கள் சொல்லுவார்கள் இல்லையா? அப்படி குரு என்பவர் மனிதர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். கு என்றால் இருள். அந்த இருளை அகற்றி ஒரு ஒரு வெளிச்சத்தை, ஒரு ஞான ஒளியை நமக்கு தரக்கூடியவர் தான் குரு. நம்முடைய குற்றங்கள், குறைகள், அறியாமைகள் இதையெல்லாம் நீக்கமற அப்படியே எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்மை ஒரு நல்ல அறிவுள்ளவர்களாக, ஞானம் உள்ளவர்களாக வடிவமைப்பதற்கு குருநாதர் மிக மிக முக்கியம். அதனால தான் குருவருளும் திருவருளும் என்பார்கள். திருவருளை அடைவதற்கு குருவருள் தான் முதலிலே தேவை. அப்படி அந்த குருவாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். திருச்செந்தூரிலே குரு வடிவமாக இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். குரு வழிகாட்டை விட்டால் நமக்கு எந்த பாதையும் பயணமும் மிக மிக சுலபமாக இருக்கும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முடிக்கிறார். குகன் எப்படின்னா மனதை குகை மாதிரி இருக்கு பக்தர்களுக்கு, இருளா இருக்கும். குகைக்குள்ள போக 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 இருட்டா தானே இருக்கும். அதுக்குள்ள ஒளிப்பிம்பமாக ஒளி பிரவாகமாக வீற்றிருப்பவன் முருகப்பெருமான் என்ற காரணத்தினால் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் மனது என்பது குகை போல இருக்கிறது, அதற்குள்ளே குரு வடிவமாக ஒளி வடிவமாக இருந்து நம்மை கரையேற்றக்கூடியவன் முருகப்பெருமான் தான். கந்தபுராண கதையில கூட நாம பார்த்திருக்கிறோம் இல்லையா, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது பேர் உலகத்துல சிவபூஜை செய்தவர்கள் அந்த பூஜை நேரத்துல தவறு செய்து விடுகிறார்கள். அந்த பூ பூஜையை தவறாக செய்தவர்களை பிடித்து கொண்டு அடைத்து விடுகிறது ஒரு குகையில ஒரு பூதம். அந்த பூதத்துக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, ஆயிரம் பேர் சேர்ந்த பிறகு அந்த அவர்களை எல்லாம் சேர்த்து ஒன்னா சாப்பிடுறது தான் அந்த பூதத்திற்கான பழக்கம். அப்படி ஆயிரம் பேராக ஆயிரமாவது பேராக வந்து சேர்ந்தவர் தான் நக்கீரர் பெருமான். அவர் ஒரு ஆற்றங்கரையில உட்கார்ந்து பூஜை செய்கிறார். அந்த ஆற்றங்கரையிலே ஒரு பக்கம் மேலே இருந்து வந்த இலை ஒரு பக்கம் பறவையாகவும் மற்றொரு பக்கம் மீனாகவும் மாறி மீன் தண்ணீருக்குள்ளே இழுக்க பறவை கரைக்கு இழுக்க என்று ரெண்டும் ஒரு ஒன்றுக்கொன்று போட்டி போட்டு கொண்டிருக்கிறது. இந்த வினோதமான காட்சியை பார்த்து மனம் சஞ்சலப்படுகிறார் நக்கீரர் பெருமான். சிவபூஜை செய்து கொண்டிருக்கிற போது சிவபூஜைக்கு அவர் அபச்சாரம் செய்து விட்டார் என்று சொல்லி அவரை பிடித்து கொண்டு வந்து இந்த பூதம் குகையிலே அடைக்கிறது. அப்படி குகையிலே ஏற்கனவே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் இருந்தார்கள். ஆயிரமாவது ஆளாக நக்கீரர் பெருமான் வந்து சேர்ந்த பிறகு எல்லாரையும் நான் சாப்பிட போகிறேன், போய் குளித்து விட்டு வருகிறேன்னு பூதம் கிளம்பி போய்விட்டது. இப்ப இருக்கிற தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் நக்கீரர் மேல கோவப்படுறாங்களாம். என்னன்னா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வரைக்கும் இருக்கிற வரைக்கும் ஆயுள் கெட்டி, பூதம் சாப்பிடாது. இப்ப இந்த ஆயிரமாவது ஆள் வந்துதான் நம்ம எல்லாருடைய ஆயுசையும் முடிக்க போறான்னு சொல்லி இருக்கிற தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் நக்கீரரை கொன்று விடணும்னு முடிவு பண்றாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் பூதம் வந்தாலும் சாப்பிட போகுது, இன்னொரு பக்கம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் சேர்ந்து தன்னை அடிச்சு கொல்ல போறாங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழலில் ஒரு குகைக்குள்ள இருட்டுக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிறார் நக்கீரர் பெருமான். அந்த இருட்டு வெளியில திசை தெரியல, திக்கு தெரியல, காப்பாற்ற யார் வருவார்னு தெரியாத போது அப்பொழுது அவர் பாடிய பாடல் தான் திருமுருகாற்றுப்படை. சரியா? அப்படி ஒரு நிலைமையில கூட முருகன் வந்து நம்மை காப்பாற்றுவான். முருகப்பெருமானை பற்றிய நூல்களிலே ரொம்ப தலையாய நூலாக இருக்கக்கூடிய திருமுருகாற்றுப்படை உருவான கதை இதுதான். அதுபோல குகைக்குள்ளே எக்கச்சக்கமான ஆபத்துக்கு நடுவிலே மாட்டிக்கொண்டவர்களை கூட ஓடோடி வந்து காப்பாற்றக்கூடியவன் முருகப்பெருமான் என்கின்ற பொருளை உள்ளடக்கித்தான் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அருணகிரிநாதர் இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.